That may or may not take place with Iran in the near future.
Iran மீது தாக்குதல் நடத்தலாமா வேண்டாமா என்பது குறித்து இரு வாரங்களில் அமெரிக்க அதிபர் Trump முடிவெடுப்பார் என வெள்ளை மாளிகை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. Iran அணு ஆயுதம் தயாரிக்கக்கூடாது என்பதே Trumpின் முக்கிய குறிக்கோள் என தெரிவித்துள்ள வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கரோலின் லிவிட், Iran வரும் நாட்களில் பேச்சுவார்த்தைக்கு தயாராகலாம் என்பதால் அந்நாட்டின் மீது நேரடியாக தாக்குதல் தொடுப்பது தொடர்பாக தன் நிலைப்பாட்டை இரு வாரங்களில் Trump அறிவிப்பார் என கரோலின் தெரிவித்துள்ளார். மோதலை முடிவுக்கு கொண்டுவர போர்டோ யுரேனிய செறிவூட்டல் ஆலையை தகர்ப்பது குறித்து Trump ஆலோசித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. குறுகிய காலத்தில் Iran அணு ஆயுதங்களை தயாரிக்கும் அபாயம் உள்ளதால் அதை முடக்குவது அவசியம் என்கிற நிலைப்பாட்டில் Trump உறுதியாக இருப்பதாக அமெரிக்க ஊடகங்களும் செய்தி வெளியிட்டுள்ளன. மலைகளுக்கு அடியில் அமைக்கப்பட்டுள்ள போர்டோ அணு உலையை தகர்க்க அமெரிக்கா வசமுள்ள சக்தி வாய்ந்த GBU 57 வெடிகுண்டால் மட்டுமே சாத்தியம். இருப்பினும் போர்டோ மீது தாக்குதல் நடத்த அமெரிக்காவின் ஒப்புதலுக்கு Israel காத்திருக்காது என்றும், அமெரிக்கா Iran உக்கு எதிராக தாக்குதல் நடத்துவதும் நடத்தாமல் இருப்பதும் அவர்களின் முடிவு எனவும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். அமெரிக்கா இந்த மோதலில் களமிறங்கினால் அது மத்திய கிழக்கு பிராந்தியத்தையே அழிவுக்கு தள்ளிவிடும் என Iran மட்டுமின்றி ரஷ்யா உள்ளிட்ட உலக நாடுகளும் கடுமையாக எச்சரித்துள்ளன.